வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடம் சித்திரை முதல் நாள் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இந்த நாள்ல நம்ம வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு சபதம் மேற்கொள்ளணும். எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும், எல்லாருமே வந்து நல்லதை செய்யணும், இந்த நாடும் நாமும் சுபிட்சமா இருக்கணும். அப்படின்னும் போது அந்த இயற்கையோட நம்ம சேர்ந்து வாழ்க்கையை நடத்துவோம். இந்த இயற்கை நம்மளை நிச்சயமா ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ வைக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கை இந்த தமிழ் புத்தாண்டு எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் என்று நானும் வணங்கும் திருச்செந்தூர் முருகன் மனமாற வேண்டிக் கொள்கிறேன். ஆறு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம், வாழ்க வளமுடன், எல்லாம் செயல்கூடும்.